யாருங்க?
கொஞ்சம் சத்தப்படாதீங்க, வாங்க கிட்ட.
நில்லுங்கம்மா, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
பொம்பளை தனியாக
ஓம் சக்தி.
எல்லாம் உனக்கு ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க. அரை குறை இருந்தாலும் நிறைய தீர்க்குங்க.
சந்தோஷமாம்மா?
இதெல்லாம் பார்த்துக்கணும், நீங்க தான் பார்த்துக்கணும்.
வாங்கம்மா தாயே.
ஏற்றுக்கிறணும். பிள்ளைகளுக்கு நல்ல சோத்தை கொடுத்து மேலும் மேலும் விருத்தி அடைஞ்சு தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, புத்திர பாக்கியத்துலேயும் சரி, எல்லாத்துலேயும் முன்னேறி உன் ஆலயத்துக்கு வரணும். உன்னை வருஷம் வருஷம் வந்து தவம் கிடந்து பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வழியை காட்டு. சொல்லு தாய்.
இல்லை, எதுக்குமே வழி சொல்லலையே.
ஆ சொல்லு, ஏதாவது கடை கடைன்னு சொல்லு. மனசார ஏற்றுக்கலாம்.
எல்லாரும் நல்லா வச்சிருப்பீங்களா? எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
சொல்லு தாயே.
நல்லது நடக்கும் சொல்லிட்டேனே.
ம் சொல்லுங்க.
யாருக்கும் கேட்கலையா எங்களுக்கு?
சொன்னா தானே. ம்
நான் ரொம்ப வைக்க சொன்னேனே இன்னைக்கு, ஏன் வைக்கல?
என்ன தாயே?
இல்லைம்மா, அவங்க முன்னாடியே சொல்லணும்னு சொல்லிட்டாங்கம்மா. திடீர்னு தான் நீங்கள் சொன்னீங்க, அதனால் பண்ண முடியல. அடுத்த வருஷம் சிறப்பாக பண்ணிடுறோம்மா.
சரி, மன்னிச்சுக்குங்க. அடுத்த வருஷம் நல்லா பண்ணிடலாம்.
போன வருஷமே பண்ணல, போன வருஷமே பண்ணல.
சரி தாயா, மன்னிச்சுக்க தாயா, நான் மன்னிப்பு கேட்குறேன். பிடிச்சாமி இந்தா சாமி.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கொடு கொடு.
அம்மா பாடப்பா.
கொஞ்சம் தண்ணி.
இந்த.
அம்மா, பின்னாடி யாராவதுமா வாங்க, பின்னாடி யாராவது பிடிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.